அன்பானவர்களே, கொஞ்சம் சமகால முஸ்லிம்கள் ஆங்காங்கே படுகின்ற கஷ்டத்தை நினைத்து ஒரு 2-3 துளி தண்ணீரை அல்லாஹ்விடம் வடிப்போம். அங்கு அனாதையாகின்ற ஒவ்வொரு குழந்தையும் நம்முடைய குழந்தைகள் போன்று, நம்முடைய சகோதரர்கள் போன்று, சகோதரர்கள் தான் உடன் பிறக்காத இஸ்லாமிய சகோதரர்கள். அன்பானவர்களே, அங்கு அனாதையாகின்ற விதவையாகின்ற அந்த குடும்பத்தை இழக்கின்ற அந்த அந்த மனம் உடைந்து வாடுகின்ற மக்களுடைய வாயில் என்ன பேச்சு அதிகம் கேட்கிறோம். ஒரு நேர பசி தாங்க முடியாது நம்மால். கொஞ்சம் சாப்பாடு லேட்டாகியதனால் வீட்டிலே பீங்கானை உடைத்து எத்தனை பேர், கொஞ்சம் டீக்கு சீனி கூடி குறைந்ததால் டீயை கப்போடு உடைத்த எத்தனை பேர், கொஞ்சம் உடுப்பை சரியாக அயன் பண்ணவில்லை என்று கண்ணியமாக நடத்தப்பட வேண்டிய மனைவியை வேலைக்காரி போன்று திட்டியவர்கள் எத்தனை பேர். சின்ன சின்ன விஷயத்துக்கு மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் ஏசி அடிக்கின்றவர்களாக நாம் வாழ்ந்தால் கண்ணியமானவர்களே, எப்படிப்பட்ட கஷ்டத்தை அந்த மக்கள் பொறுத்து கொண்டு அல்லாஹ்வுடைய பெயரை தானே அதிகம் சொல்கிறார்கள். 10 வார்த்தை பேசினால் அதில் 5 அல்லாஹ்வுடைய பெயர் அல்லவா? என்ன காலம்? நவீன காலம், நவீன யுகம், குளோபல் வேர்ல்ட், உலகமும் சுருக்கி கையில் கொடுக்கப்பட்ட காலம். வீட்டுக்குள் இருந்து கொண்டு முழு உலகத்தையும் பார்க்க முடியுமான, உலா வர முடியுமான, முழு உலகத்தில் எந்த மூலை முடுக்குக்கும் தொடர்பு கொள்ள முடியுமான, எந்த மூலை முடுக்குக்கும் பணம் அனுப்ப முடியுமான, எந்த மூலை முடுக்கில் உள்ளவர்களையும் லைவாக நேரடியாக பேச பார்க்க முடியுமான இந்த நவீன காலத்தில் தான் சாப்பிடுவதற்கு கொண்டும் இல்லாமல் பசியால் கைதாகி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நிறைந்திருக்கிறது, அதை சாப்பிட்டு உடலில் பலம் இருக்கிறது. வாழ்க்கையில் தஹஜ்ஜுத் தொழுதிருக்கிறோமா? தஹஜ்ஜுத் என்ற தொழுகை இருக்கிறது தெரியுமா? அவருடைய நேரம் தெரியுமா? அப்படி தொழுகை இருக்கிறது தெரியுமா? அதை எத்தனை ரக்காத்துகள் தெரியுமா? வாழ்க்கையிலே தஹஜ்ஜுத் நேரத்தில் ஒரு பக்கம் குர்ஆன் ஓதி இருக்கிறோமா? கடைசியாக அல்லாஹ்வுக்காக ஒரு 100,000 சதக்கா கொடுத்து எத்தனை மாதம், எத்தனை வருடம், எத்தனை காலம்? கடைசியாக ஒரு நோயாளிக்கு உதவி செய்து ஒரு நோயாளியை பார்க்க போய் 70,000 மலக்குமாருடைய துவாவை பற்றி எத்தனை வருடம்? சொந்த தம்பி நோயாளி நானா போவதில்லை, சொந்த நானா நோயாளி தம்பி போவதில்லை, பெற்றோர் நோயாளி பிள்ளை போவதில்லை. மௌத்தாகிய பிறகு ஓடி வருகிறான். அடுத்த ரூமில் ஒரே வீட்டுக்குள் வாழ்ந்தவர் மௌத்து, இரவு மௌத்து காலையில் தான் தெரியும். ஏன் இரவு இவர் இருக்கிறார் யூடியூபோடும் பேஸ்புக்கோடும் இன்ஸ்டாகிராமோடும் டிக்டாக்கோடும், பக்கத்து ரூமில் அலறி மௌத்தாகியது தெரியாது. அப்படிப்பட்ட கேவலம் கெட்ட காலத்தில் வாழ்கிறோம். கேவலத்திலும் கெட்ட கேவலம்.
கொஞ்சம் மாறுவோம். யாருடைய ஸ்டைல் இதெல்லாம், யாருடைய போங்கு? இதை நம்முடைய கையில் தந்தவனே நேரத்துக்கு தூங்குகிறான். இதை நம்முடைய கையில் தந்து இதை உற்பத்தி செய்கிறவன் கூட அவனுடைய பிள்ளைகளை குடும்பத்தையும் நல்ல துறை சார்ந்தவர்களாக வளர்க்கிறான். ஏன் தெரியுமா? நம்மை கீழே போட்டு அவன் வளரத்தான் தந்திருக்கிறான். நம்மை இந்த போதையிலே ஆழ்த்தி அவன் நம்மை மிதிப்பதை நாம் உணராமல் ஒரு போதையிலே, ஒரு மந்த புத்தியிலே வாழ்வதற்குத்தான் எல்லாவற்றையும் நமக்கு தந்திருக்கிறான். இது முந்தைய காலத்திலிருந்து பிளேன். சஹாபாக்களுக்கு இந்த பிளேன் நடந்தது. சஹாபாக்கள் எதிர்த்தார்கள், போராடினார்கள். எப்படிப்பட்ட சவால் தெரியுமா? இந்த காலத்தில் ஆவது கொஞ்சம் அரைக்குறை ஆடையாவது இருக்கும். முந்தைய காலத்திலே கண்ணியமானே அதை விட கேவலமானது இருக்கிற உதாரணம் சொல்கிறேன். சஹாபாக்கள் இஸ்லாத்தை, ஈமானை, இஸ்லாமிய பிரச்சாரத்துக்காக வேண்டி போகின்ற பொழுது எத்தனையோ ஆஃபர் அடித்தார்கள். எத்தனையோ ஆஃபர் நபியவர்களுக்கு அடித்தார்கள். நபியே, இந்த அல்லாஹ் ஒருவர் என்பதை விடுங்கள், இஸ்லாமிய அழைப்பை விடுங்கள், நாம் எல்லாம் ஒன்று கொண்டு பல தெய்வங்களை வணங்குவோம். அல்லாஹ் இந்த ஓரிலை கொள்கையெல்லாம் சொல்ல வேண்டாம். இதை விடுவதற்கு உங்களுக்கு நாங்கள் மூன்று ஆப்ஷன்களை முன்வைக்கிறோம். என்ன? இங்குந்த துஹிப்புல் மால் அவ் துஹிப்புல் கினா ஃபநஜ்மஉ அல் மால் லக ஹத்தா தகுன அக்ன الناس. மூணில் முதலாவது ஆப்ஷன், பணத்தை தந்து ஆடம்பர வாழ்க்கை வாழ நம்மை மூழ்கடித்திருக்கிறார்களா? நம்மை இஸ்லாத்தை விட்டு கலட்டுகின்ற திட்டம். பணக்காரராக வேண்டுமா? பணங்களை கலெக்ட் பண்ணி சேமித்து உங்களுக்கு அந்த பணத்தை தருகிறோம், நீங்கள் எங்களிலே ஆகப்பெரிய கோடீஸ்வரராக மாறலாம். ஆப்ஷன் நம்பர் 2, நீங்கள் உங்களுக்கு பெண் ஆசையா? இந்த பிளேன் இன்றும் நடக்கிறது, நம்ம நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் ஒன்றை சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், கொஞ்சம் உறுதிப்படுத்துங்கள், உறுதிதான். நமது நாட்டில் ஒரு முக்கியமான ஊரை பற்றி கொஞ்சம் பேசப்படுகிறது. அந்த ஊரை இந்த பலஸ்தீன் மக்களுக்கு அநியாயம் செய்கின்ற காட்டு மிராண்டிகள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனில் எல்லாம் நான்கு கேவலமான அல்லாஹ்வுடைய படைப்பு தான், அதனால கொஞ்சம் அற்பமான, கொஞ்சம் மதிப்பு குறைந்த, கொஞ்சம் தாழ்ந்த பிராணிகள் மனிதர்களோடு ஒப்பிடப்படுது. மிக நம்முடைய பார்வை கொஞ்சம் அற்ப பிராணிகள் நான்குக்கு இந்த யூத இனத்தை அல்லாஹ் ஒப்பிடுகிறான். ஒன்று கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்வாரா, பொதி சுமக்கும் கழுதைகள்.
இன்னும் ஒன்று, ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப், அவர்களுடைய இனத்தில் ஒரு அறிஞர் இருந்தான், பெரிய மேதை, பண்டிதர், இன்டெலிஜென்ட், துறை சார்ந்தவன். அந்த அறிவை வைத்து அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை அடையாமல் அந்த அறிவை வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எதிராக செயல்பட்டார், பேசினார், விமர்சனம் செய்தார், பத்வா செய்தார். பேரறிஞராக இருந்தவன் இன்னும் அறிவுத்துறையிலே அவனை நாங்கள் முன்னேற்றி இருப்போம் என்று அல்லாஹ்வே சொல்கிறார். அத்லு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனா வாயாத்தினா என்ற ஆறாம் சூராவுடைய ஆயத்திலே அவனுக்கு மாமேதை, பண்டிதர், துறை சார்ந்த வல்லுனர், துறைசார் பல்துறைசார் வல்லுனர், சகலகலா வல்லவன் என்ற பட்டம் கொடுக்க வேண்டிய அல்லாஹ் ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப், இவன் ஒரு நாய் போன்றவன் என்று நாய் சான்றிதழ் கொடுத்தார். அந்த இனத்தை சேர்ந்த ஒருவர் தான். இன்னும் மிக கேவலமான இரண்டு மிருகங்களாக, பிராணி மிருகங்களாக மாற்றப்பட்டார்கள். கூனு கிரதத்தல் ஹாசியின் வஜஅல மின்ஹுமுல் கிரதா வல் கனாசிர், குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாற்றப்பட்டதும் இந்த இனம்தான். அந்த குரங்கு புத்தியுள்ள பன்றி குணமுள்ள, மன்னிக்க வேண்டும் இந்த வார்த்தையை அல்லாஹ்வே சொல்கிறார், நானும் சொல்கிறேன், பன்றி குணமுள்ள கழுதைகள், கழுதைகள், நாய்கள், பன்றி குணமுள்ள குரங்குத்தன்மையுள்ள கழுதை குணமுள்ள நாய்களாகிய யூதர்கள் ஒரு ஊரை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்களே. ஒரு தகவல் கொஞ்சம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வந்த துறை உறுதியான துறை, பப்ளிக்கான மீடியாவில் அல்ல, நான் உறுதியாக சொல்லவில்லை, கொஞ்சம் தேடுங்கள். அந்த ஊரை சேர்ந்தவர்கள் அந்த சபையில் இருந்தால் உடனே கொஞ்சம் தொலைபேசியோடாக தொடர்பு கொள்ளுங்கள். அந்த ஊரில் நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் இந்த பன்றி குணமுள்ள இனத்தில் திருமணம் முடித்திருக்கிறார்கள். இலங்கை திருநாட்டின் நிகழ்வு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுது நம்முடைய நாடும் பலஸ்தீன் போன்று மாறுமோ அல்லாஹ். இப்பொழுது நமக்கு என்ன தேவை? எதிர்த்து போராட வேண்டும். ஈமானிய பலத்தால், அமலால் இஸ்லாத்தை வளர்த்து முஸ்லிம்களாக நாம் மாறி, நம்மை கண்டால் ஒருவர் சலாம் சொல்கின்ற தோற்றம் நம்மிடம் இருக்கிறதா? நம்மை கண்டால் நான் ஒரு முஸ்லிம் என்ற அடையாளம் கண்டு எனக்கு சலாம் சொல்லுகின்ற உருவமா என்னுடைய உருவம்? அவர்களை போல் என்னுடைய கையிலும் சைனா, என்னுடைய கால் கழுத்திலும் சைனா, என்னுடைய காலிலும் கம்மலா, என்னுடைய கையிலும் உடம்பிலும் கழுத்திலும் சோல்டரிலும் பச்சை குத்தியா, நானும் தொண்டை வளர்த்து ரிபன் போட்டிருக்கிறேனா? என்ன வாழ்க்கை? யூதர்கள் நமக்கு காட்டித் தந்த வாழ்க்கையை அவர்களுக்கு வால் பிடிக்கிறோம், கொடி தூக்குகிறோம். இப்படிப்பட்ட செயின்களையும் கம்மல்களையும் மாலைகளையும் கைச்செயின்களையும் போட்டு பச்சை குத்தி கொண்டை வளர்த்து ரிபன் போட்டு. முதலாவது முடியை வெட்டுவோம் இஸ்லாமிய முறையில். யகூதி நசாராக்களுக்கு ஏசம் உண்டா?
முடியை இஸ்லாத்துக்கு மாற்றமாக வளர்த்துக் கொண்டு யகூதிகளை ஏற்ற தகுதியும் இல்லை. அவன் தான் அந்த மொட்டலை காட்டிக் கொடுத்து அவன் சுன்னத்தான தாடியை வைத்திருக்கிறான். நமக்கு மன்னிக்க வேண்டும், சினிமாக்கள் மூலமாக டிராமாக்கள் மூலமாக யார் பாப்புலரோ, ஒன்று நல்ல விளங்கிக் கொள்ளுங்கள், யார் இந்த உலகத்திலே பாப்புலரோ, இஸ்லாம் தவிர்த்த ஏனைய துறை நமக்கு பாப்புலேஷன், அந்த பாப்புலர் பிரபலியம் ஃபேமஸ் ஆனவர்கள் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள், இறைநேசர்கள், அவர்கள் நம்முடைய முன்மாதிரி.